ஸ்ரீவத்ஸசின்ஹ மிஸ்ரேப்யோ நமவுக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீகண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. இன்று நாம் ஸ்ரீரங்கத்திலே கூரத்தாழ்வான் மற்றும் ஸ்ரீ பராசர பட்டருடைய சன்னதியிலே இருக்கிறோம். ஸ்ரீரங்கத்தில் பகவத் ராமானுஜர் அவதரித்து பல்லாண்டு காலம் வாழ்ந்திருந்தார். அப்போது அவருடைய சிஷ்யர்களுக்குள்ளே முதன்மை பெற்றவர்களாக சிலர் இருந்தார்கள். அதில் ஒருவராய் கூரத்தாழ்வான்கிற ஆச்சாரியன் இருந்தார். இவர் அரக்கோணத்துக்கு அருகில், காஞ்சிபுரத்துக்கு அருகில் கூரம்ங்கிற சிறு கிராமத்தில் அவதரித்தவர். எவ்வளவோ பணக்காரராகவும் அழகுடையவராகவும் உயர்குலத்திலே பிறந்தவராக இருப்பினும் அந்த செருக்கு எதுவுமே இல்லாமல் தான் மிக எளியவனாகவே இருக்கிறோம் என்பதை வாழ்ந்து காட்டிய பெரியவர் கூரத்தாழ்வான். அவர் பஞ்சஸ்தவம் என்கிற ஆச்சரியமான நூலை இயற்றியுள்ளார். இந்த திருவரங்கன் திருப்பதியிலேயே பல்லாண்டு காலம் எழுந்தருளியிருந்தார். தென்னரங்கன் சீரருளை சேருமவன் வாழியே என்று அவரை பற்றி சொல்லுவார்கள். திருவரங்கநாதன்னா அத்தனை காதல். அந்த கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் ஸ்ரீ பராசர பட்டர். இந்த திவ்யதேசத்து பெருமாளான அரங்கநாதன், ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஆகியோருக்கு அபிமான பிள்ளையாகவே இருந்தாராம். பெருமானுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இரண்டு தூண்களில் தூளி கட்டி அந்த தூளியிலே பட்டரை தூங்க வைப்பார்களாம். அத்தனை பெருமை ஸ்ரீ பராசர பட்டருக்கு. எம்பாருக்கு சீடராய் நஞ்சியருக்கு ஆச்சாரியராய் பராசர பட்டர் இருந்தார். அந்த சுவாமி ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் என்று திருவரங்கநாதனுடைய பெருமகளையெல்லாம் பாடியிருக்கார். ஸ்ரீ குணரத்ன கோஷம் என்று ஸ்ரீரங்கநாச்சியார் தாயாருடைய வைபவங்களையெல்லாம் பாடியுள்ளார். இப்படிப்பட்ட கூரத்தாழ்வான்கிற தகப்பனார், தந்தையார், பராசர பட்டர்ங்கிற பிள்ளை, இவர்கள் இருவரும் சேர்த்து இந்த திவ்யதேசத்தில் இந்த கோயிலுக்குள்ளே எழுந்தருளியுள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் சேவித்துக் கொண்டிருப்பது அந்த ரெண்டு மகாச்சாரியர்களுடைய திருமேனியை. இது ஒரு ஆச்சரியமான செய்தி என்னவென்னால், பெரிய நீண்ட தாடியோட கூட கூரத்தாழ்வான் எழுந்தருளி இருக்கிறார். அவர் எப்போதுமே அவர் இருக்கிற நிலையிலிருந்து சற்று திரும்பி நம்பெருமாள் திருவரங்கநாதன் எங்கு எழுந்தருளி இருக்கிறானோ அவரை பார்த்தேதான் கைகூப்பி கொண்டிருப்பார். எப்பக்கத்தில் அவரை திருப்பினாலும் அவர் அப்பக்கம் பார்த்துத்தான் திரும்பி கொண்டிருப்பார். பெருமானிடத்துல அத்தனை காதல். இந்த ஆழ்வானுடைய ஆஸ்தானம் ராமானுஜர் இருந்த காலத்திலே அவராலேயே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. ஏனெனில் ராமானுஜர் பரமபதத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே கூரத்தாழ்வான் வைகுண்ட பிராப்தி அடைந்து விட்டார். அவ்வளவு நெருக்கம் பூர்வாச்சாரியர்களுக்குள்ளே. தேவான் பாவயதானேன தே தேவான் பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயః பரமவாப்ஸ்யத. நீங்கள் யாக யஜ்ஞங்களை பண்ணி ஹவிர்பாகத்தை தேவதைகளுக்கு கொடுங்கள். பதிலுக்கு அவர்கள் மழை, பயிர் முதலான செல்வங்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். பரஸ்பரம் பாவயந்தஹ, இப்படி ஒத்தருக்கொத்தர் உதவி புரிந்து கொண்டு பரம் ஸ்ரேயா அவாப்ஸ்யத, உயர்ந்த செல்வத்தை சமிருத்தி அடைந்து மோக்ஷானந்தத்தையும் பெறுவீர்கள் என்று பதினோராவது ஸ்லோகத்தாலேயும் தெரிவித்தான். இப்ப பன்னெண்டாவது ஸ்லோகத்தாலே அப்படி ஒரு வேளை தேவர்கள் கொடுத்ததை நாம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு திரும்ப யஜ்ஞத்தையும் யாகத்தையும் பண்ணாமல் அதை நாமே உபயோகப்படுத்தி கொண்டு விட்டால் அதற்கு என்ன பெயர்? திருட்டு என்று பெயர் என்று சொல்லி, அப்படி யார் ஒருத்தன் நடக்கிறானோ அவனை திருடனே இகழ்கிறான் எம்பெருமான். பன்னிரெண்டாவது ஸ்லோகம். இஷ்டான் போகான்ஹி ஓ தேவாக தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாக தைர்தத்தான் அப்ரதாய ஏப்யஹ யோ புங்தே ஸ்தேன ஏவ சஹ. சஹ அவன் ஸ்தேன ஏவ திருடன்தான், யாரோ தர திருடன்னு ரொம்ப நேர இகழ்கிறான் எம்பெருமான். ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் இது. நாம ஆழ்ந்த கருத்துக்களை தெரிந்துக்க வேண்டிய ஸ்லோகமும் கூட. இஷ்டான் போகான்ஹி ஓ தேவாக வஹ, நமக்கு தேவாக தேவர்களெல்லாம் இஷ்டான் போகான் நாம ஆசைப்பட்டிருக்கிற இஷ்டப்படுகிற அனுபவிக்க வேண்டிய பொருட்களை கொடுப்பார்கள். நாம அனுபவிக்கிறதுக்காக மட்டும் கொடுக்க மாட்டார்கள், அதை மறுபடியும் அவர்களுக்காக உபயோகப்படுத்த வேண்டும்னு கொடுப்பார்கள். இஷ்டான் போகான்ஹி வோ தேவாக தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாக, தாஸ்யந்தே கொடுப்பர்கள், யஜ்ஞ பாவிதாக யஜ்ஞத்தினாலே நன்றாக ஆராதிக்கப்பட்டிருக்கிற தேவாக தேவர்கள், இஷ்டான் போகான் நாம் ஆசைப்பட்டிருக்கிற போகத்தை தாஸ்யந்தே கொடுக்கிறார்கள். இது நாம் ஆசைப்பட்டிருந்தது மட்டுமல்ல, நமக்கும் உபயோகப்படுவதாய், அதை காட்டிலும் முக்கியமாக தேவர்களுக்கு திரும்ப சமர்ப்பிக்கப்பட வேண்டியதாய் இருக்கக்கூடியதை கொடுக்கிறார்கள். இது முதல் வரியினுடைய அர்த்தம். அப்ப நாம யஜ்ஞங்கள் யாகங்களை பண்ணுகிறோம், தேவர்களுக்கு பிரீத்தி ஏற்படுத்துகிறது, அதற்காக திரும்ப நமக்கு நிறைய செல்வங்களை கொடுக்கிறார்கள். அப்படி பெற்ற செல்வத்துக்கு இரண்டு பயன் உண்டு. நமக்கு உபயோகப்படுத்திக் கொள்வது, அவர்களுக்கு மறுபடியும் உபயோகப்படுத்துவது. இதுல நமக்கே உபயோகப்படுத்தி கொண்டு விட்டால் திருடர்கள், அவர்களுக்கு திரும்ப உபயோகப்படுத்தினால் அப்ப கடமையை செய்தோம், அதற்காக திரும்ப நமக்கு நல்லதுகளும் நடக்கும். அது இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இஷ்டான் போகான்ஹி வோ தேவாக வஹ, நமக்கு தாஸ்யந்தே நமக்கெல்லாம் கொடுப்பர்கள். கண்ணன் சொல்லும் போது உங்களுக்குன்னு அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். ஆக உங்களுக்காக எல்லாவற்றையும் தேவர்கள் கொடுப்பார்கள். அப்படி கொடுத்ததை நாம வாங்கினுட்டு ஒருவேளை அவளுக்கு திரும்ப கொடுக்கலன்னா அது அடுத்த வரி. தயிர் தத்தான், அவர்களாலே கொடுக்கப்பட்ட பொருட்களை ஏப்யா இந்த பொருட்களை எல்லாம் அப்பிரதாய அவர்களுக்காக கொடுக்காமல், அவர்களாலே கொடுக்கப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்டு ஏப்யா அப்பிரதாய அவர்களுக்கு அத்தை திரும்ப கொடுக்காமல், யோ புங்தே யாரொருத்தன் தானே சாப்பிட்டு விடுகிறானோ, தானே உபயோகத்திலே கொண்டு விடுகிறானோ, ஸ்தேன ஏவ சஹ சஹ அவன் ஸ்தேன ஏவ திருடனாகவே இகழப்படுகிறான். அப்ப நாம தேவர்களுக்கு யாக யஜ்ஞங்களை பண்ணுகிறோம், அவர்கள் திரும்ப நமக்கு நிறைய செல்வங்களை கொடுக்கிறார்கள், அதை திரும்ப அவர்களுக்கு யஜ்ஞத்துக்காக பண்ணுகிறோம், திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறோம். இப்படி பரஸ்பரம் நடக்க வேண்டும். அப்படி இல்லாமல் தேவர்கள் நமக்கு எதை கொடுத்திருக்கிறார்களோ அதை நமக்கே நாம் என்று உபயோகப்படுத்தி கொண்டு விட்டால் அப்ப கடமை தவறிவனவர்கள் ஆவோம். மற்றொருத்தருடைய பொருளை நமக்கென்ன உபயோகப்படுத்தி கொண்டவர்கள் ஆவோம். அதனால் அது திருட்டுத்தனம் என்று கண்ணனாலே இகழப்படுகிறோம். ஆக இந்த ஸ்லோகத்திலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, தேவர்கள் கொடுத்ததை திரும்ப கொடுக்க வேண்டும், இல்லைன்னா திருடன். இதுக்கு முதல் எதிர்ப்பு எது தெரியுமோ கிளம்பும், அதென்னமா திருட்டாகும்? லோகத்தில் பயிர் விளைகிறது, காவிரி ஓடுகிறது, தாமிரபரணி ஓடுகிறது, உழவன் உழுதான், யார் ஒருத்தன் நெல் விதைத்தாரோ விதைத்தார், அன்னம் முளைத்தது, என்னுடைய நான் தான் என் வீட்டுக்காரர்கள் சமைத்தார்கள், சமைத்ததற்கு பாத்திரம் வாங்கினது நான் தான், அதுக்கு அடுப்பு மூட்டினது நான் தான், இது இத்தனை நான் பண்ணினதாக இருக்க என்னமா தேவர்கள் கொடுத்தார்கள்னு கொள்ள முடியும் என்று நமக்கு தோணும். நாமே ஒன்ன சம்பாதிச்சிருக்கிறச்சே அதை அனுபவிக்கிறதுக்கு எப்படி திருட்டுத்தனமாகும் என்றும் தோணும். அப்படியே தேவர்கள் கொடுத்ததா வச்சுக்கிட்டோமே, அதான் எனக்குன்னு கொடுத்துட்டார்களோ இல்லையோ, அப்ப நான் அனுபவிக்கிறதுல என்ன தப்பு, இதை ஏன் திருட்டுத்தனம்னு சொல்ல வேணும் என்று தோணும். இப்ப உலகத்தில் கொடுக்கல் வாங்கல்கள்ல ரெண்டு மூணு விதம் உண்டு. எப்படின்னு பார்ப்போம். ஒரு வண்ணான் நம் வண்ணான் இடத்துல நாம கொண்டு போய் துணியை கொடுக்கிறோம். அந்த துணியை துவைத்து கொடுக்க வேணும் என்கிற எண்ணத்தோட கொடுக்கிறோம். எக்காரணம் கொண்டு அந்த துணியை அவர் உபயோகப்படுத்திடவே முடியாது. அந்த துணியை முழுக்க முழுக்க துவைச்சுட்டு எங்கிட்டயே திருப்பி கொடுத்துடணும். அதே போல தேவர்கள் ஒருவேளை நமக்கு செல்வத்தை கொடுக்கிறார்களோ வென்றால் அப்படின்னா இது பரஸ்பரமாக இருக்காது. ஏனெனில் தேவர்கள் நமக்கு மழையை கொடுத்து, தேவர்கள் நமக்கு அன்னத்தை கொடுத்துட்டு மொத்தத்தையுமே திரும்ப அவளுக்கு கொடுத்துடணும்னுட்டால் அப்ப நான் எப்படி சாப்பிடுறது? நான் சாப்பிட்டா தானே யஜ்ஞத்தையும் யாகத்தையும் பண்ண முடியும். ஆனால் இது வண்ணானுக்கு துணியை கொடுத்துட்டு அப்படியே திரும்ப எடுத்துன்னு போற மாதிரி தெரியவில்லை. அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்காக தானம் கொடுத்துடுறோம் இல்லையோ, யாரோ ஒரு பெரியவர் வந்தார், அவருக்காக நான் ஒரு தானத்தை கொடுத்தேன், தானத்தை அவர் வாங்கிட்டு எடுத்துன்னு போயிட்டார். தானம்ங்கிறது திரும்ப கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை, அவருடைய உபயோகத்துக்காகவே கொடுக்கப்பட்டது. மேலும் நான் தானம் கொடுத்தேங்கிற எண்ணமே கூட எனக்கு கூடாது, வலக்கை கொடுத்தது கூட எடக்கை தெரிவது கூடாது. அப்ப இந்த இரண்டாவது நிலையில், இரண்டாவது எடுத்துக்காட்டில் பார்த்தால் கண்டிப்பா எனக்கு அது திரும்ப வரவே வராது. வண்ணானிடத்துல கொடுத்ததை பார்த்தா நான் உபயோகமே படுத்தக்கூடாது, முதலாளிகிட்ட திருப்பி கொடுத்துடணும்.
ஆனா தானம் கொடுத்ததை பார்த்தா யார் பெற்றுன்னு போனாரோ அது அவருக்காகவே தான், அவர்கிட்ட திரும்ப வரவே வராது. இது ரெண்டு மாதிரியுமே இல்லை. இப்போ தேவர்கள் நமக்கு மழையும் பயிர் செல்வத்தையும் கொடுக்கிறார்கள் என்றால் மொத்தமா என் உபயோகத்துக்காகவும் இல்லை. ஏன்னா கண்ணன் திரும்ப கொடுக்க வேணும்னு சொல்றது தெரியறது, திரும்ப கொடுக்காதவர்களை திருடன்னு இகழ்கிறான். மொத்தமா அவர்களுக்கு கொடுத்துறதுக்காகவும் இல்லை. அப்புறம் நான் எப்படி சாப்பிடுறது, நான் எப்படி குளிக்கிறது? ஆக இந்த ரெண்டும் இல்லாம ஏதோ ஒரு நடு ஒப்பந்தமா இது இருக்கு. அவர்கள் நமக்கு ஒன்னை கொடுப்பார்கள், கொடுத்ததை கொண்டு நாமும் உபயோகப்படுத்திக் கொள்ளுகிறோம், அவர்களுக்கும் வரி செலுத்துமா போலே செலுத்துகிறோம். அது இந்த நாள்ல ரொம்ப பிரசித்தமா இருக்கு. பெரிய பெரிய ராஜபாட்டகள் வீதிகள்லாம் போடுறாளோ இல்லையோ, பிரிட்ஜு கட்டுறார்கள், பாலம் கட்டுகிறார்கள், ஹைவேஸ் எல்லாம் இப்ப போடுறா. அது அரசாங்கம் தாங்களா கட்டுறதில்லை, இடத்தை யாரோ ஒரு தனியார் நிறுவனிடத்தே கொடுக்கிறார்கள். பில்டு, ஆபரேட், டிரான்ஸ்பர், பிஓடின்னு ஒரு புது கான்செப்ட் இப்போ. அவர்கள் அதை கட்ட வேண்டும், அதை ஆபரேட் பண்ணி போற வரவ வண்டி காடிகளிடத்துல வரி வசூல் பண்ணிக்கலாம். கடைசியா தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் கழிச்சோ நூறு வருஷம் கழித்தோ இந்த இடத்தோட அரசாங்கத்தை இடத்த கொடுத்துடணும். மாசா மாசம் கட்டி என்ன வருதோ அதுலயும் கொஞ்சம் திரும்ப கொடுக்க வேண்டும். ஆக இந்த அரேஞ்ச்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா யாரோ எதையோ கொடுக்கிறார்கள், நாமத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுகிறோம், உபயோகத்திலேருந்து எனக்கும் கொஞ்சம் லாபம் எடுத்துக்கலாம், கொடுத்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். நாள்பட்ட பிற்பாடு மொத்தத்தையும் திரும்ப கொடுத்தவாழ்கிட்ட கொடுத்துடணும். இது இப்ப புதுசா நிறைய இடத்துல பாக்குறோம் இல்லையோ. இப்ப கண்ணன் சொல்லியிருக்கிறது அதை போல ஒன்றுதான். தப்பா சொல்லிட்டேன், கண்ணன் அன்றைக்கு எப்படி சொன்னானோ அப்படித்தான் இன்னைக்கு இந்த ஏற்பாடை பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுப்போம். ஆக நமக்குன்னு சரீரத்தை கொடுக்கிறான். இந்த உடம்பு கொடுத்ததே ஹைவேஸுக்கு இடம் கொடுத்தா போலதான். இந்த உடம்ப நாம உபயோகப்படுத்துறதுக்கு நாம கண்டுபிடிக்கவே இல்லையே. இப்ப கீழே ஒரு எதிர்ப்பு கிளம்பித்தே, அது எப்படி நான் பயிர் செய்தது, நான் தண்ணீர் கொட்டினது, நான் உரமிட்டது, நான் எடுத்த பயிரை நான் தானேன்னு சொன்னால் மழையை நான் வரவழைக்கலையே, நிலத்தை நான் உருவாக்கலையே, இந்த உடம்பையே நான் உருவாக்கலையே. அப்ப இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் யாரோ கொடுத்திருக்கார்கள்னு தெரிகிறது. பகவான் பார்த்து சிருஷ்டியினுடைய தொடக்கத்திலிருந்து நம்ம உபயோகத்துக்காக இத்தனையும் கொடுக்கிறார். எல்லா செல்வங்களையும் கொடுத்து அத்தை உபயோகப்படுத்தி நீயும் சமிருத்தி அடை, நீயும் செழிப்போட இரு, திரும்ப தேவதைகளுக்கும் அதை கொடு. தேவதைகளுக்கு கொடுக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ தேவதைகள்னு ஒண்ணு நேரம் வாங்கிட போறது இல்லை. அவர்களுக்கு பிரீத்தி ஏற்படும், பெருமானுக்கு பிரீத்தி ஏற்படும். ஒரு அன்னதானம்னு பண்ணுகிறோம், கோவில்ல பூஜை நடக்கிறது, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றாள்னா அங்க இருக்கக்கூடிய விக்கிரகம் ஆயிரம் பேருடைய கதம்பத்தையோ ஆயிரம் பேருடைய தயிர் சாதத்தையோ தானா சாப்பிட போறார்? சாப்பிடவே போறது இல்லை. அப்ப தேவ பூஜை தேவ பூஜைன்னு சொன்னால் அது அடியார்களுக்கு செய்யப்படுகிற பூஜை. இதைத்தான் அந்த நாளிலிருந்து வேத சாஸ்திரம் நமக்குன்னு ஏற்படுத்தி வைத்துள்ளது. யார் இல்லாமையிலே துன்பப்படுகிறார்களோ, யாருக்கு வயிற்றுக்கு ஈய வேண்டுமோ, யாருக்கு என்னென்ன படிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ, யாராருக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை செய்வதே தேவ பூஜை தான். அப்படி இல்லாமல் எனக்காக நானே பண்ணி கொண்டு விட்டேன் என்னால் அப்ப யாரிடத்திலேயோ இடத்தை வாங்கினுட்டு நான் எனக்குன்னு உபயோகப்படுத்தி கொண்டால் இது திருட்டுத்தனம் தானே. இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் லேண்டை வாங்கிட்டார், அந்த இடத்துல ஹைவேஸ் கட்டி போக்குவரத்து டால் அங்க வரி வசூல் பண்ணிக்கணும், தானும் சம்பாதிச்சுக்கணும், கவர்மெண்ட் கொடுக்கணும்னா அவர் பாட்டுக்கு அதை கொடுக்காம இடமே என்னதுன்னு ஆரம்பிச்சுட்டாருன்னா அது தப்பான பேச்சல்லவோ? அதே போலத்தான் கண்ணன் தெரிவிக்கிறான். அப்படி தேவதைகளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதை திரும்ப நீ அவர்களுக்கு கொடுக்காமல் நீயே உன் உபயோகத்துக்கு படித்து கொண்டாயென்னால் அது திருட்டுத்தான். இஷ்டான் போகான்கி ஓ தேவாக தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாக, யஜ்ஞத்தாலே ஆனந்தப்பட்டிருக்கிற தேவதைகள் நமக்கு இத்தனையும் மறுபடியும் கொடுப்பார்கள். அப்படி தைர்தத்தான், அப்படி அவர்களாலே கொடுக்கப்பட்டதை அப்பிரதாய ஏபியா அவர்களுக்கு திரும்ப கொடுக்காமல் யோபுங்தே யாரொருத்தன் தானே உண்டு விடுகிறானோ, யாரொருத்தன் தானே அனுபவித்து விடுகிறானோ ஸ்தேன ஏவ சக. அதனாலதான் பகிர்ந்துண்ண வேணும்னு சொல்லுகிறார்கள். இன்னொருத்தருக்கு கொடுத்து விட்டுத்தான் நாம் சாப்பிட வேண்டும். ஏனெனில் இது இத்தனையும் நம் ஒருத்தருடைய முயற்சியாலே சம்பாதித்ததே அல்ல. நமக்கு இன்னைக்கு நிறைய பணம் இருக்குன்னா நாம நோட் அடிக்க முடியுமோ? அடுத்த நிமிஷம் உள்ள கொண்டு போய் சிறைச்சாலையில வச்சிருவார்கள். உண்மையா இந்த பணம் என்னதுன்னு சொல்லணும்னா நான் நோட் அடிச்சிருக்கணும். அந்த மாதிரி நிச்சயமா என்னால செய்ய முடியாது. யாரோத்தர் கொடுக்கவே தானே பெற்றிருக்கிறோம் இல்லையே. என் வியாபாரத்துல நான் சம்பாதித்தேன்வர்கள். அப்ப வியாபாரம் பண்ற எல்லாருமா சம்பாதித்து விடுகிறார்கள்? இல்ல இல்ல எனக்கு சாமர்த்தியம் இருந்து நான் சம்பாதிச்சேன்னு சொல்லுவேன். அப்ப நேத்து வரைக்கும் அந்த சாமர்த்தியம் எங்க போயிருந்தது? இந்த மாதிரி நாம கேள்வி பதில்கள்ல இறங்கினோம்னால் கொஞ்சம் பத்து நிமிஷத்துக்குள்ளே இது என்னுடையது மட்டுமல்லங்கிறத தெரிஞ்சுடுவோம். எம்பெருமான் பார்த்து நம்மிடத்தில் கொடுத்து வைத்திருக்கிறான். அதை நாம் நம் உபயோகத்துக்காக கொள்ளாமல் பிறருடைய உபயோகத்துக்காக பண்ணி அதில் மிச்சப்பட்டதை உண்டு கழித்தோம் என்னால் அப்போது இந்த கர்மா நம்மை சம்சாரத்தில் அழுத்தாது. எங்க தொடங்கினோன்னு ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். கர்மயோகம் சம்சாரத்தில் அழித்து விடுமான்னு அர்ஜுனன் கேட்டான். இத போல உயர்ந்த பயன்களுக்காக செய்யப்படுகிற கர்மா சம்சாரத்திலிருந்து விடுதலை கொடுக்குமே தவிர நம்ம ஒரு நாளும் அழுத்தாது என்று கண்ணன் தெரிவிக்கிறான். பராசர பட்டருடைய திருவடிகளுக்கும் கூரத்தாழ்வான் திருவடிகளுக்கும் இங்கு எழுந்தருளி சேவை சாதிக்கிற லக்ஷ்மி நாராயண பெருமாள், லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் ஆகியோருடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன்.